துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவிற்கும் ஹரக் ஹட்டாவிற்கும் தொடர்புள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர சபைக்குள் தனது கடமையில் இருந்த வேளை அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். காலை துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு பிறகு சந்தேக நபர்கள் குறித்த பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சந்தேக நபர்கள் தப்பிச் செல்லும் காட்சி அருகிலிருந்த CCTV காணொலியில் பதிவாகி வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டா என்ற நதுன் சிந்தகவின் நெருங்கிய கூட்டாளியாக குறித்த துப்பாக்கிதாரி அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் வகையில் செயற்பட்ட நபர் ஒருவரின் வீடு போலீஸ் மற்றும் விசேட அதிரடி படையினரால் அதிகாலை சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசார் பெற்றுக் கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய யாழ்ப்பாணம் முலவைச்சந்தி அருகில் உள்ள வீடொன்றிலேயே குறித்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. அண்மை காலத்தில் இளைஞர்களிடம் வன்முறையை தூண்டும் வகையில் தனது பிறந்தநாள் கொண்டாட்ட காணொலியை பதிவேற்றம் செய்தமை சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற குற்றச்சாட்டின் பேரில் குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் வீட்டில் இல்லாத நிலையில் அங்கு 2 மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் 2 பேர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். பருவநிலை மாற்றம் காரணமாக நாகை காங்கேசன்துறைக்கிடையேயான பயணிகள் கப்பல் போக்குவரத்து நவம்பர் மாதம் நிறுத்தப்படும் என்று சுபம் கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சுந்தர் ராஜன் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்துள்ளதால் பருவநிலை மாற்றம் ஏற்படும். இதனால் கடல் சீற்றம் மற்றும் சூறைக்காற்று காரணமாக கப்பல் இயக்குவதில் சிக்கல் உள்ளது. ஆகவே நவம்பர் மாதம் முழுவதும் சிவகங்கை பயணிகள் கப்பல் இயக்கப்படாது. கடந்த 30 ஆண்டுகளின் காலநிலை தகவல்களை அடிப்படையாக கொண்டு நிகழாண்டு நவம்பர் மாதத்தை தவிர்த்து டிசம்பர், ஜனவரி மாதங்களில் வழக்கம் போல் சிவகங்கை கப்பல் இயக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கனமழை காரணமாக பாதுகாப்பற்ற மதகில் வீழ்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மாணவியொருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மாணவி ஹங்வெல்ல ராஜசிங்க மத்திய கல்லூரியில் கல்வி பயின்று வந்த மாணவி என தெரிய வந்துள்ளது. குறித்த மாணவி பேருந்து தரிப்பிடம் அருகே காத்திருந்த போது அவர் பாதுகாப்பற்ற மதகில் சிக்கிக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் அப்பகுதி மக்கள் ஒன்றிணைந்து அவரை அவிசாவளி மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இந்த நிலையில் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 6 மாவட்டங்களில் 2052 குடும்பங்களைச் சேர்ந்த 8346 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக பேரிடர் முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. இதுவரை 335 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மேலும் பல பகுதிகளில் வெள்ளம், மண் சரிவு மற்றும் பலத்த காற்றினால் சேதங்கள் பதிவாகியுள்ளன. நாட்டில் பல பகுதிகளில் இன்று 75 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் 75 மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சிக்கு பதிவாகக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். அத்துடன் 11 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை இன்றும் அமலில் இருக்கும் என கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் இன்றைய தினம் தங்கத்தின் விலை 20,200 ரூபாவால் குறைவடைந்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெரு தங்க சந்தை தரவுகளின்படி நேற்றைய தினம் 3,42,200 ரூபாயாக காணப்பட்ட 22 கேரட் 1 பவுண்ட் தங்கத்தின் விலை இன்றைய தினம் 3,22,000 ரூபாயாக குறைவடைந்துள்ளது. அதே நேரம் நேற்றைய தினம் 3,70,000 ரூபாயாக காணப்பட்ட 24 கேரட் 1 பவுண்ட் தங்கத்தின் விலை இன்றைய தினம் 3,50,000 ரூபாயாக குறைவடைந்துள்ளது. கடந்த சில நாட்களாக 4,10,000 ரூபாய் வரை அதிகரித்த தங்கத்தின் விலை தற்போது படிப்படியாக குறைந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிண்ணியா பிரதேசத்தில் கால்நடை வளர்ப்பாளர்களுக்கும் வேளாண்மை விவசாயிகளுக்கும் இடையேயான நீண்டகால நிலமீட்பு போராட்டத்தின் உச்சகட்டமாக காலை 30 மாடுகள் வாள்வெட்டுக்கு இலக்காகியுள்ள அதிர்ச்சி சம்பவம் பதிவாகியுள்ளது. கிண்ணியா குரங்கு பாஞ்சான் இரட்டைக்குளம் பகுதியில் குறித்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக கிண்ணியா போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட கால்நடை வளர்ப்பாளர்கள் சம்பவம் தொடர்பில் கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். தகராறில் 30 மாடுகள் வாள்வெட்டுக்கு இலக்காகியுள்ளதுடன் 12 மாடுகளின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் 4 மாடுகளை காணவில்லை எனவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் முதல் முறையாக காது கேளாதோருக்கான எண்டோஸ்கோபிக் யூஸ்டாசியன் டியூப் சிகிச்சை வெற்றி பெற்றுள்ளது. வைத்திய நிபுணர் ரிஸ்னி ஷகாப் தலைமையில் நீர்கொழும்பு மாவட்ட பொது வைத்தியசாலையில் முதல் முறையாக எண்டோஸ்கோபிக் யூஸ்டாசியன் டியூப் சர்ஜரி வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சத்திர சிகிச்சை மூலம் மூக்குத்துவாரத்தின் ஊடாக கேமரா மற்றும் கருவிகள் செலுத்தி காது குழியில் அடைந்துள்ள சளி, சீல் போன்றவை அகற்றப்படுகின்றன. முன்னர் செய்யப்படும் முறைகளால் செவிப்பறை சேதமடைவதை இது தடுக்கின்றது. சுமார் 30 நிமிடங்களில் முடியும் இந்த அறுவை சிகிச்சை நினைவு இழக்காமல் வெளிநோயாளர் பிரிவிலும் செய்யக்கூடியது என்பது குறிப்பிடத்தக்கது.
இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்க நுகர்வோர் விவகார அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த விலை நிர்ணயம் அதன் தலைவரின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் பச்சை அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை 210 ரூபாயாகவும், இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் நாட்டு அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை 220 ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் சம்பா அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை 230 ரூபாயாகவும், 1 கிலோகிராம் பொன்னி சம்பாவின் அதிகபட்ச விலை 240 ரூபாயாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. போலீசாரின் நடவடிக்கைகள், சட்ட விவகாரங்கள் மற்றும் பொதுமக்களின் உணர்வுகளை தூண்டக்கூடிய விடயங்கள் தொடர்பான காணொலிகள் மற்றும் புகைப்படங்களை ஊடகங்களில் வெளியிடுவது குறித்து மிகவும் கவனமாக இருக்குமாறு இலங்கை போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இவ்வாறான வெளியீடுகளுக்கு ஊடகங்கள் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நீதிமன்ற வழக்குகள், புகைப்படம் அல்லது காணொலி எடுப்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ள விசாரணைகள் அல்லது போலீசாரின் நடவடிக்கைகளை புகைப்படம் அல்லது காணொலி எடுத்து ஊடகங்களில் வெளியிட தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் இவ்வாறான விடயங்களை AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வடிவமைத்து ஊடகங்களில் வெளியிடவும் தடை செய்யப்பட்டுள்ளது. அரச கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு குடிநீர் போத்தல் ஒன்றை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் பொத்துவில் அருகம்பை பிரதேசத்தில் உள்ள ஒரு வர்த்தக நிலையத்திற்கு பொத்துவில் நீதவான் நீதிமன்றம் 1,00,000 ரூபாவை அபராதமாக விதித்துள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அம்பாறை மாவட்ட அலுவலகத்தின் பொறுப்பதிகாரி சாலிந்த நவரத்னவால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 1500 மில்லி லிட்டர் குடிநீர் போத்தலின் கட்டுப்பாட்டு விலை 130 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த வர்த்தக நிலையம் அதனை 150 ரூபாவிற்கு விற்பனை செய்ததாக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை 52 லட்சம் எனவும் இதில் 43 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் செய்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் உபாலி பன்னல இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த 2024ஆம் ஆண்டில் குடிசன மதிப்பீட்டு திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையின் பிரகாரம் நாட்டில் 52 லட்சம் குடும்பங்கள் வாழ்ந்து வருவதாக தெரிவித்துள்ளார். இதில் 43 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்காக விண்ணப்பம் செய்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.